Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருமலா திருப்பதியில் தெப்பத் திருவிழா எப்பொழுது நடைபெற உள்ளது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருமலையில் வரும் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் மார்ச் பதிமூன்றாம் தேதி வரை தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது. ஐந்து தினங்கள் நடைபெற உள்ள இந்த திருவிழாவில் தினந்தோறும் உற்சவ மூர்த்திகள் தெப்பத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளனர். திருப்பதியில் தினமும் இரவு ஏழு மணிக்கு தொடங்கும் இந்த தெப்பத் திருவிழாவில் முதல் நாளான மார்ச் ஒன்பதாம் தேதி அன்று சீதா சமேத ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், அனுமர் ஆகிய மூவரும் மூன்று சுற்று உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளனர். மார்ச் பத்தாம் தேதி பாமா ருக்மணி சமேராய் ஸ்ரீ கிருஷ்ணர் மூன்று சுற்று உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். இதனை அடுத்து மார்ச் பதினொன்றாம் தேதி முதல் மார்ச் பதிமூன்றாம் தேதி வரை மூன்று தினங்களுக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் உற்சவர் மலையப்பர் ஐந்து முதல் ஏழு சுற்றுகள் வரை தெப்பத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். இதனையொட்டி மார்ச் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை திருப்பதியில் நடைபெறும் சகஸ்ர தீப அலங்கார சேவைகள் மற்றும் ஆர்ஜித பிரம்மோற்சவ சேவைகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தற்காலிகமாக ரத்து செய்துள்ளதாக கோவில் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.